அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழு மூணு, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சங்கீதத்தை எழுதின இந்த தாவீது சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த வார்த்தை ஒரு நம்பிக்கையின் வார்த்தை. இந்த வார்த்தை கர்த்தர் தன்னை ரட்சித்ததை, தன்னை காப்பாற்றினதை, தனக்கு வந்த ஆபத்துகள், நாசம், மோசங்கள், இப்படி பல பலவிதமான போராட்டங்களிலே வெற்றி அடைந்ததை வைத்துதான் இந்த வார்த்தையை தாவீது சொல்லுகிறார். அருமையானவர்களே, இதற்கு முன்பாக நான் கரடியை சந்தித்திருக்கிறேன், சிங்கத்தை சந்தித்திருக்கிறேன், கோலியாத்தை சந்தித்திருக்கிறேன், இப்படி பல்வேறு விதமான யுத்தங்களை நான் கண்டிருக்கிறேன். ஒன்றிலே கூட நான் தோற்று போகாதபடிக்கு என் தேவன் தம்முடைய கரத்தினால என்னை பாதுகாத்தார். இதையெல்லாம் நினைத்து தான் இந்த வார்த்தையை, இந்த விசுவாச வார்த்தையை சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இதே போல ஒரு விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம். ஏனென்றால் இந்த நிமிஷம் வரைக்கும் நாம் உயிரோடு இருக்கிறோம். நாமும் யுத்தங்களை சந்திக்காமல் இல்லை, வியாதியை சந்திக்காமல் இல்லை, போராட்டங்களை சந்திக்காமல் இல்லை, மன உளைச்சல்களை சந்திக்காமல் இல்லை, எத்தனையோ விதமான நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறோம். ஒன்றிலும் ஆண்டவர் கைவிடாதபடிக்கு, நீதிமானுடைய காலை அப்படியே தள்ளாட விடாதபடிக்கு கர்த்தர் தன் எல்லாரையும் தன்னுடைய கண்மணியை போல பாதுகாத்திருக்கிறார். ஆகவே அவருடைய கரம் இன்னும் நம்மை தாங்குகிறது, விட்டு விலகவே இல்லை. ஆகவே எதிர் வருகின்ற எந்த பிரச்சனை, எந்த போராட்டங்கள், எந்த யுத்தமாக இருந்தாலும் தைரியமாக சொல்வோம், ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. ஏனென்றால் இதுவரைக்கும் என்னை காப்பாற்றின தெய்வம் இனியும் என்னை காப்பாற்றுவார். இதுலேயும் நான் ஜெயிப்பேன், இதில் நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன் என்றதான விசுவாச வார்த்தையோடு இந்த நாளை தொடங்குங்கள். நிச்சயமாக இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக உங்களுக்கு அமையட்டும். பரலோக பிதாவே, சங்கீதங்களில் நாங்கள் வாசிக்கிற இந்த வார்த்தையின்படியே கர்த்தாவே, எங்களுக்குள்ள கர்த்தா அந்த விசுவாசம் கட்டி எழுப்பப்படுவதாக. இதுவரைக்கும் எங்கள் வாழ்விலே எல்லா விதத்திலும் கர்த்தாவே நீதியின் கரம் எங்கள் மேலே இருந்தது, ஆண்டவரை பாதுகாப்பின் கரம் எங்கள் மேலே இருந்ததுப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்னும் விசுவாசம் வர்த்திக்கப்படுவதாக. எந்த போராட்டத்தை கண்டு பயப்படாதபடி, கலங்காதபடி தைரியத்தோடு வாழ்ந்து வெற்றி மேல் வெற்றி அடைந்து சுகமாக இருப்பார்களாக. ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.